அனைவருக்கும் வணக்கம் எல்லா விஷயத்தையும் ஆடு இதுக்கு மேலே அவர்களே பேசி முடிச்சிட்டாரு ஸோ எனக்கும் கே ராஜன் சாருக்கும் ஒன்று பேசுறதுக்கு ஒன்று பேட்டரி இல்லை இருந்தாலும் கொஞ்சம் பேசணு இந்த காக்கு இருக்கும் மரு பாட்டி அம்மாவுக்கு வேணுங்க வணக்கம் ஆமாம் லீலா லீலா அம்மா எங்களுக்கு வந்து இங்கே வந்து சீலாவை தெரியும்ல இப்போ சகிலாவை தெரியும் லீலாமா நீங்க இங்க இங்கதான் நிறைவு ஆமா உங்க மாதிரி எப்படி வந்து வாழ்த்தனா ஒடிசா பிரிஞ்சு போச்சு லீலா அம்மா வந்து இங்க போய் சொல்லி தமிழ் இயக்குனருக்கு யாருக்கா வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்காது அப்படி பேச போயிடுச்சு அப்படி

விஜயகிருஷ்ணா ஆமாம் ஆமாம் விஜய் விஸ்வா அவர் ஒரு கோரிக்கை வச்சார் நடைசங்கத்தில் ஆளும் கூப்பிட்டு வாங்கன்ட்டு நீங்கள் எல்லோரும் நடிகிறது நல்லாருந்தேன் உதயமான பெரிய நடிகர் நான் வச்சுமே நடிகர் ராஜேஷ் ராஜேஷன் நடிகர் தான் நம்ம நடிகர் ஒத்துக்கடிக்கலாம்ண்ணா நீ அடித்தா கூட கொண்டு வரணுமா நம்ம நடிகர் இல்லையா நீங்கள் நடைசங்கத்தில் ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கணும் என்னென்னா ஒரு ஆடியும் அதை நடிச்சு நட்டு ஹீரோ ஹீரோ மூலம் வரைச்சுருக்கு மத்தவங்க மீங்கப்புறம் வரலாம் அவங்க மாட்டேங்கிறாங்க இப்போ இல்லை இல்லை அது கரைச்சுடணும் புடிச்சுருக்க சம்பளம் சம்பளம் வாங்குறீ அப்போ அம்புறையில சம்பளம் வாங்குறாங்கல்ல ஒத்துழைப்பு எல்லாரும் வராங்கன்னாப்பா அங்கே கால் வந்துருக்காங்க இந்த அம்பிகை அம்மா மோகன் மேடம் வந்துருக்காங்க எதுக்கு வந்துருக்காங்க சப்போர்ட் தான் இங்கே சப்போர்ட் ஆர்டிஸ்ட் தான் வராங்க சப்போர்ட்டிங்கு மீனட்ஸ் வரும் இது பேசி பேசி இப்போ பழைய கதையாக போச்சுது என் சுவாசமே என் சுவாசமே டைட்டிலுக்கும் தமிழ் இருக்கு மற்ற எல்லாம் மலையாளம் தான் இங்க இல்லை ராஜேஷ் சார் விவேக்குமார் சார் நான் ராஜேஷ் சார் மறு அதுதான் நம்ம சாரின் ஜாப்பு கொசுகள் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் இருக்கு அவ்வளோதான் ஆனால் மனசு நிறைவா இருக்கு ஏன்னா இந்த ஒரு இங்கிலீஷ் இந்த இங்கிலீஷில் இருக்கும்போது நமக்கு பம்பளிக்கும் போது சந்தோஷம் தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த இங்கே மொழி எப்பவுமே பார்க்கறது மலையாளி கன்னடம் தெலுங்குலாம் பார்க்கவே இல்லை மலையாள கீழே போய் பெருசாக இருப்பாங்க தெலுங்கு கன்னடத்தில் இருந்தவங்க பெருசாக இருப்பாங்க தெலுங்குவங்க பெருசாக இருப்பாங்க எல்லாத்தையும் கொண்டாடுறதாம் ஆனால் இது வந்து இங்கே பாகுபூத்தி பேசுகிறதே கூட பிரச்சிட்டிங்க இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒன்று தான் அதே மாதிரி அது மாதிரி ஜாதியும் பார்க்கக்கூடாது மனம் பார்க்கக்கூடாது அந்த அது கொஞ்சம் ஜாதிய விஷயம் கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் அங்கேங்க வருது அதனால் இப்போவே மா தழு சினிமாங்கிறது ஒட்டுமொத்த கனவு இருக்குன்னு உள்ளது அப்புறம் கவிஞர் ஸ்ரீவித்தியா மேடம் அவங்க சொன்னாங்க தமிழ் ராமம் கவிஞர் கோவம் வந்துருச்சு என்னடாது ஒரு தமிழ் கவிஞரையே பேரை சொல்ல மாதிரிட்டாங்கட்டு ஆமாம் கவிஞர் ஸ்ரீவித்தியா மேடம் அவங்க சொன்னாங்க நல்ல விஷயம் சொன்னது அது ரொம்ப டெலிஷன்ட்டாக இருக்குது சார் இப்போ

விஜயன் சார் கேமிட்டார் இப்படி ஒன்றாவது டிரெண்ட்டார் இருக்குது நானும் ராஜன் சார் தான் எழுச்சி வாங்கி கூடாது யார் வேணாலும் உட்கார இது மலையாளியில் அஜினாமில் மேட்டங்கிறதுனால சில பகிர்ந்துக்கணும் நான் டேஷன் பண்ணும்போது ஒரு புட்டி சார் நீ எடிட்டரு யார்த்துக்கோங்க சார் கேமரா மட்டும் மலையாலேயே பக்கம் சார் எதுவும் அவங்க சொல்லக்கூடாது கேமரா மட்டும் மலையாள பக்கம் சார் எனக்கு எதுவும் சொன்ன கூட ஏன்னா அவங்க லைட்டுக்கு ஸ்பீடு இதெல்லாம் கவுனிச்சுருக்காரு அப்போ என்னுடைய படத்தில் நான் போட்டேன் மழையில் மழை போடல நல்ல கேமராமானு போட்டேன் அது மழையில இருந்துக்காது நம்ம ஒன்றும் சொல்ல நம்ம மொழி பார்க்குறது இல்லையா அப்போ கவுண்டிங் போது அந்த பிடிச்சி ஞாபகம் எனக்கு கரெக்டாக அந்த டைமிங் இல்ல லைட்டிங் பண்ணுற ஸ்பீடு கரெக்டாக என்ன லைட்டு வேணுமோ அதை சொல்கிறது கரெக்டாக போகுது அப்போ ஒரு அப்போ அவர் ஞாபகம் ஞாபகம்ச்சு இப்போ கேமராமேன் ஒரு மலை போட்டால் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் ஒரு பிடிச்ச கவனிச்சது சரியாக தெரிஞ்சு கேமரா மட்டும் இல்லை எல்லாமே கரெக்டாக தான் இருப்பான் எனக்கு வந்து மலையால் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்ட்டு அப்புறம் தெரிஞ்சது இங்கே பொண்ணுல பார்த்துட்டார் காலேஜில் நான் பிடிச்சேன் ஆம்பன் ரண்பு டயர் பூ இருக்கு பிடிச்சிக்க பார்த்தா கோயம்புக்குள்ள நான் பொண்ணுல பார்த்துட்டு இங்கே பிடிக்க முட்டார் நமக்கு இங்கே கதனைகள் உகாவது தான் தான் மேடம் கதனைகள்லாம் கேரளா இறக்குமே தான் இங்கே அவங்க நம்பர் ஒன்னாக இருப்பாங்க ஏன்னா பெண்கட்ட பசங்க பொண்ணு பார்க்குறது வரப்பேன் அவங்க கிட்ட அவங்க பாப்போம் யாராவது அரசு வழங்கிட்டால் இங்கே போவோம் வரைக்கும் சொல்ல மாட்டோம் நாங்க நடிக்கிறவருக்கும் சொல்லவே மாட்டோம் பெரிய ஸ்டாரா கொண்டாடுவோம் அரசியல் மலையாளங்கள் வாங்க கன்னடம் வாங்க நடிக்கிற நடிக்கிறவர்களுக்கும் பிரச்சனை இல்லைங்க அரசியல் பிரச்சனை ஆனா மாசம் வந்து கதாநாயகிகள் பெண்கள் பார்த்துட்டு ரொம்ப பிடிக்க எங்களுக்கு எல்லாருமே பிடிக்கும் எங்களுக்கு ஹீரோக்குள்ள பிடிக்கும் எல்லாரும் பிடிக்கும் இந்த படம் தமிழ் மலையாளம் ரெண்டு வருஷம் நாங்கள் அப்படி ஒண்ணும் இல்லை இங்க வந்து தெளிவுங்க வந்து நிறைய படங்கள் டப் டப் பண்ணியிருக்கோம் கர்நாடகம் டப்பாக இருக்கும் இந்தி பொழுமே டப்புன்னு இங்கிலீஷ் பண்ணியிருக்காங்க ஆனால் மலையாள படம் வந்து இங்கே டப்பாகாது ஏன்னா இவங்க மலையாளம் ஒன்று தான் தமிழ் ஒன்று அப்ப தான் அப்போ எல்லாமே அது இது கிரியேட்டாக இருக்கட்டும் நிறைய படங்கள்

அது வந்து மலையாளி பேசும்போது பார்த்தா கவனிச்சு பேச பேசினா பேசும்போது கவனிச்சிங்கன்னா அழகாங்க தமிழ் வார்த்தைன்னா மலையாளத்துல இருக்கு தமிழ் நிறைய வார்த்தைகள் மறுபு ஈழத்தமிழிலும் மலையாளத்திலும் தான் சென் தமிழ் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு அவங்க ஒத்துக்கொண்டு இலங்கை தமிழ் வச்சு பாருங்க தப்பி தப்பித்தமிழ் இங்கிலீஷ் ஒத்துக்காந்துடாது அப்படியா அதாவது அவர் சொந்தமல்ல பேசுவாங்க அப்புறம் மலையாளம் இல்லை நிறையா மலையாளம் பேசும்போது நிறையாது நமக்கு செஞ்சு தெரியும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழன் தமிழ் பேசும் கூட இனிமேலாக பேசுகிறேன் ஒரு தமிழன் தமிழ் பேசும் சில புரியாது ஆனால் மலையாளம் ரொம்ப பேசும்போது நல்லா புரியும் எங்களுக்கு பேசுறதுக்கே தவிர மலையாளம் பேசும் நல்லா எங்களுக்கு புரியும் ஆனால் அந்தளவுக்கு மலையாளத்துக்கும் தமிழுக்கும் ரொம்ப தொடர்புக்கு இருக்குது நான் அந்த ரைட்ஸ் மெட்ஷோனேன் இப்போ மலையாளத்திலேருந்து டப் பண்ணுறத ரீமேக் பண்ணுறதில்ல தெலுங்குலேருந்து பண்ணுவோம் ரீமேக் பண்ணுவோம் ஹிந்தியிலேருந்து ரிமேக் பண்ணுவோம் கன்னடத்துலேருந்து ரீமேக் பண்ணுவோம் இப்போ அதில் ஒரு சின்ன பிரச்சனை ஒரு சின்ன ஆபத்து ராஜேந்தார் மாதிரி ஆளுக்காக கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனிக்கணும் ஏற்கனவே ஒரு விஷயத்தை நம்ம விட்டு இன்னைக்கு சின்ன அணிஞ்சி வச்சு டிவி ரைட்ஸ் கொடுப்போம்ல அப்போ அஞ்சு வருஷத்துக்குள்ள ரெனிவ் போனோம் கரெக்டா அப்போது இருபது வருஷம் முன்னாடி டிவி ரைட்ஸ் கொடுத்தா அது அஞ்சு வருஷம்தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி பின்னோட டிவி குத்துக்கலாம் அந்த ஹோல்டு தயாரிக்கிறது இல்லை அது எப்படியோ அதான் சில நேரத்தில் அப்படியே விட்டுருவாங்க இப்போ ஒரு படத்தை ஒரு டிவியை கொடுத்துட்டோம்னா லைஃப் லாங் அவங்களுக்கு தான் ஜென்மத்துக்கு திரும்பி போகிறாது நமக்கு சம்பளமாக போயிடும் உங்களுக்கு தயாரப்படுறவர்களுக்கும் அந்த படத்துக்கு சம்பளமாக போயிடும் அதே ஒரு ஆபத்து இப்ப வருது என்னன்னா ஒரு நாட்டுல சிறந்த கூட புரிய கிட்ட ஆகும் இங்கேயுமே கூப்பாங்க அப்புறம் மகேஷ் கோவபுடம் சட்டமன்ற வேட்டரை அந்தியில எரிமை காட்சி மலையான முட்டியான் கங்குலான்ட்டு இங்கே நாட்டாமை திருநிலை பித்திராயும் இதுல ஆச்சு ரீமேக் ஆச்சு இப்போ இந்த ராஜா தாகராஜா படம் இந்த ரீமேக் ஆச்சு ஒரு கையுண்டேரி அது இந்து ரீமேக் ஆச்சு ஆ ஆ சிம்மாயடு சின்ன தவுண்டு சின்ன ராய்டாச்சு சின்னத்தண்டி இப்போ நிறைய படங்கள் இங்கே மிக பெருசாக வெற்றி அடைஞ்ச படங்கள் வந்து அங்கே

ஆ ஏன்னா என்றைக்கு ஆபத்து அப்புடின்னா இன்றைக்கி ஓடிடி ப்ளாட்ஃபார்ம்க்கு மொத்த குத்தி எனக்கு கொடுத்துருக்கலையே அவன் அவனே டப்புன்னு பண்ணால் அவனே என்னென்ன பண்ணிக்கலாம் அது அந்த பக்கத்தில் நமக்கு சம்மதியும் இல்லை ஏன்னா வாங்குவோம் இல்லை அவனே அவன் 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 அவிஷந்தான் அவன் அவங்க ஒரு அப்போ ஒரு ஒரு மொழி வந்து நல்ல படம் இங்கே ரீமேக் ஆச்சு இப்ப அது இல்ல டப்பிங் பண்ணி கொண்டு விடுறாங்க அப்ப ஒரு ஆளா நல்ல படத்தை சிறப்ப பாப்போம் டப்பிங் பண்ணி பார்த்து நம்மளுக்கு அதுல வாய்ஸ் ஒட்டாது ஒன்னு ஒரு கடமை பண்ணி விட்டுவாங்க நல்ல படைப்புகள் வந்து ரீமேக் ஆகாம மொழிக்கு போயிருது இது புதுசனுக்கு எப்படி டிவி சேனலுக்கு மொத்தமா கொடுத்து கொடுத்துட்டோமோ அதே மாதிரி இப்போ ஓட்டு இருக்கிறதுக்கு அவங்க அடிமை ஆயிட்டோம்

இயக்குநர்களுக்கு இந்த ரைட்ஸ் மேட்டர் போச்சு புரியுமா சார் டப்பிங் ரைட்ஸ் ரீமேக் ரைட்ஸ் எதுவுமே இல்லை வாங்க சம்பளம் தான் முன்னெல்லாம் கஷ்டப்பட்டு படம் பண்ணுவோம் சம்பளம் ஆஃபீஸர் கிடைக்காது படம் ஓடி சொன்னதுக்கு ரைட்ஸ் நமக்கு வரும் இப்போ அதுவும் போச்சு மிகப்பெரிய ஆபத்து நோக்கி இந்த வியாபாரம் போய்கிட்டு இருக்கு ஓட்டெடுத்த வியாபாரம் போய்கிட்டு இருக்கு அது கொஞ்சம் நம்ம டிவி சேனலை கொண்டு போய் ஒப்படைச்ச மாதிரி இதையும் ஒப்படைச்சிடக்கூடாதுங்கிறது இந்த சபையின் மூலமா இந்த மேலே மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்